அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் உங்களுடைய கண்ணீரையும் கவலையும் தீர்க்கக்கூடிய வகையில் உங்களுக்கு மகிழ்ச்சியான நற்செய்தியை அல்லாஹாலா விரைவாக சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்ட உடனேயே நீங்கள் இந்த வார்த்தையை உணர்ந்து வெறும் 3 முறை நீங்கள் சொல்லி பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் கேட்கக்கூடிய அந்த நற்செய்தியை அல்லாஹாலா இன்றைக்கு இரவுக்குள்ள 24 மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு தருவான். இன்னும் பெரிய ஒரு காரியம் இருக்குது, அந்த காரியத்துக்காக தான் நாங்கள் பல வருஷமாக காத்துட்ருக்கோம், பல மாதங்களாக காத்துட்ருக்கோம், பல நாட்களாக அந்த நற்செய்திக்காக தான் காத்துட்ருக்கோம் அப்படின்னா, நான் சொல்லக்கூடிய இந்த எண்ணிக்கையில் நீங்கள் இந்த திக்கரை ஓதி முடிச்சிங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் சந்தோஷத்தில் அழுவீங்க, அல்லாஹ்விற்கு நன்றி சொல்வீங்க. அந்த அளவு மகிழ்ச்சியை வாரி வழங்கக்கூடிய ஒரு திக்ராக இருக்குது. இன்றைக்கு நம்மள பலருமே எதற்காக நம்ம ஏங்குறோம்? நம்ம நினைக்கக்கூடிய காரியம் தடைப்பட்டுட்டே இருக்குது. என்றைக்கு தான் இதற்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்குமோ, நல்ல ஒரு செய்தி அல்லாஹ் தருவானோ அப்படின்னு தான் நிறைய பேர் ஏங்குறோம். நம்மளோட வாழ்க்கை மாறிடாதா, நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்ந்துராதா, கடன் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைச்சிராதா, இன்னும் நிறைய பேர் இந்த வீடு விற்காதா அப்படின்னு கூட வருத்தப்படுவாங்க. இன்னும் ஒருத்தங்களுக்கு வீடு கிடைக்காதா, எங்களுக்கு இந்த வேலை கிடைக்காதா, குழந்தை பாக்கியம் கிடைக்காதா, இந்த திருமணம் ஏன் தள்ளி போயிட்டே இருக்கு, ஏன் இந்த திருமணம் நடக்க மாட்டேங்குது, இதற்கான நற்செய்தி கிடைச்சிராதா அப்படின்னு நம்ம எல்லோருமே நற்செய்திக்காக தான் ஏங்கி தவிச்சிட்ருக்கோம். நமக்கு ஏதாவது ஒரு வழியில் நம்ம எல்லோருக்குமே ஒரு நற்செய்தி தேவைப்படுது. அந்த நற்செய்தியை இந்த திக்கரை ஓதணும் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தஆலா விரைவாக நமது துஆவிற்கு பதில் தருவான். நாம கேட்கக்கூடிய அந்த நற்செய்தியை அல்லாஹ் தருவான். அப்படிப்பட்ட அந்த சிறந்த வார்த்தைகள் என்ன, எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுதான் அல்லாஹும்ம யா முசப்பிபல் அஸ்பாபி சப்பிப் லில் ஹைர். இதனுடைய பொருள், அல்லாஹுவே காரண காரியங்களை அமைப்பவனே, என்னுடைய காரியத்தை சிறப்பானதாக மாற்றி தருவாயாக. எவ்வளோ சிறந்த வார்த்தை பார்த்தீங்களா? ரொம்ப சிறிய வார்த்தை தான், ஆனால் நம்ம எல்லோருமே ஏங்கி தவிக்கக்கூடிய ஒரு எல்லா சொற்களையும் சேர்த்த ஒரு மிகச்சிறந்த வார்த்தையாக இருக்குது. இந்த வார்த்தையை சொல்லும்போது ஒவ்வொருத்தங்களுக்கு தனித்தனியான தேவைகள் இல்லை, நம்ம எல்லோருடைய தேவைகளையுமே இது கபூலாக்கக்கூடியதாக இருக்குது. இன்னும் இந்த திக்கரை சின்ன விஷயம் ஏதாவது உங்களுக்கு அவசியமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வெறும் 3 முறை ஒதிக்கோங்க. அல்ல எங்களுடைய தேவை ரொம்ப பெரிய விஷயம், ரொம்ப நாளாக காத்துட்ருக்கோம், அந்த நல்ல செய்தி வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும், எங்களோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா 3 நாள் நியத்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் 311 தடவை நீங்கள் எந்த நேரத்தில் வேணும்னாலும் ஓதலாம். இந்த திக்கரை நீங்கள் பீரியட்ஸில் கூட ஓதலாம். ஏன்னா நிறைய பேர் பீரியட்ஸில் தான் நிறைய அமல் செய்யணும் அப்படின்னு இப்போல்லாம் நிறைய பேருக்கு ஆர்வம் வருது. இன்னும் அந்த நேரத்தையும் விடக்கூடாது அப்படின்னு நிறைய பெண்கள் முயற்சி பண்ணுறாங்க. அந்த நேரத்துலையும் எங்களுக்கு நிறைய துவாக்கள் இருக்குது, அந்த நேரத்தில் எப்படி கேட்குறது, எந்த ஒரு திக்கரை ஓதி கேட்குறது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அல்ஹம்துலில்லாஹ், அதெல்லாமே கேட்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் இந்த திக்கரை நான் தாராளமாக ஓதலாம் பீரியட்ஸில். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மிகச்சிறப்பான ஒரு திக்கரை நீங்கள் பெரிய தேவை இருக்குது அப்படின்னா 311 தடவை ஓதிக்கோங்க. அல்லது சின்ன விஷயம்தான் அப்படின்னா நீங்கள் 3 முறை ஓதுங்க. இன்னும் சும்மா விளையாட்டா இந்த வார்த்தையினுடைய அர்த்தத்தை உணர்ந்து நம்முடைய ரப்பு தானே எல்லா காரியங்களையும் அமைக்கக்கூடிய காரண கர்த்தாவாக இருக்கிறான், அப்போது எங்களுடைய காரியத்தை சிறப்பாக மாற்று அப்படின்னு சொல்லி இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்த வண்ணம் நீங்கள் வெறும் 3 முறை சும்மா விளையாட்டாக நீங்கள் சொல்லி பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், 24 மணி நேரத்தில் உங்களுக்கான நற்செய்தியை அல்லாஹ் நிச்சயம் தருவான். எனவே நம்பிக்கையோடு ஓதுங்க. இன்னும் எல்லா மக்களுக்காகவும் துவா செய்யுங்க. எல்லாருடைய கஷ்டங்களும் நீங்கணும்னு துவா செய்யுங்க. அல்லாஹ் உங்களுடைய கஷ்டங்களை லேசாக்குவான். இன்னும் எல்லாருடைய துவா கபூலாகணும்னு துவா செய்யுங்க. உங்களுடைய துவாவை அல்லாஹ் கபூலாக்குவான். உங்களுடைய துவாக்களில் என்ன மறந்துடாதீங்க. என்னுடைய துவாக்களில் நீங்கள் எல்லோருமே இருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் நம்ம சேனலோட நெருக்கமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நம்ம சேனலுக்கு ஜாயின் பட்டன் இருக்குது. அதை ஆன் பண்ணி நீங்களும் இந்த சேனலில் ஒரு மெம்பர்ஷிப்பாக மாறிக்கலாம். இந்த சேனலில் இணையக்கூடியவங்களுக்கு ஒவ்வொருத்தங்களுக்கும் நிறைய பெனிஃபிட்ஸ் கொடுக்கப்படும். எனவே இன்ஷா அல்லாஹ் விருப்பம் உள்ளவங்க நம்ம சேனலோட இணைஞ்சுக்கலாம். எனவே இந்த சிறந்த திக்ரை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.